பொன்முடி புயல் களத்தில் அதிரடி, விழுப்புரம் தொண்டர்கள் ஆர்ப்பரிப்பு. வனத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த கே. பொன்முடி விழுப்புரம் மாவட்ட அரசியலில் மீண்டும் புயலாக சுழன்றடிக்க தொடங்கியுள்ளார். தனது இல்லத்தில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் சந்தித்து ஆறுதல் கூறிய நிலையில், மே தின விழாவில் தொண்டர்கள் சூழ களமிறங்கிய அவர் பழைய பொன்முடியாகவே மீண்டும் செயல்படத் தொடங்கியுள்ளார். இன்று காலை 10 மணி அளவில் திருக்கோவிலூர் தொகுதிக்குட்பட்ட முகையூர் ஒன்றிய அலுவலகத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு வந்தார். அங்கு பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்களிடம் தேவைகளை கேட்டறிந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உடனடி தீர்வுக்கான உத்தரவு வழங்கினார். மேலும் சட்டமன்ற அலுவலகத்தில் அவர் இல்லாத போதும் சட்டமன்ற அலுவலகத்தில் பணியாற்றும் இரு ஊழியர்களிடம் மக்கள் மனுக்களை வழங்கி தங்களது கோரிக்கைகளை தெரிவித்து வருகிறார்கள். அவற்றை பொன்முடியிடம் கொண்டு சென்று கோரிக்கைகளை நிறைவேற்றி வருகிறார். முன்னாள் அமைச்சருடன் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் கௌதம் சிகாமணி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொகுதியில் பொன்முடி மீண்டும் களமிறங்கியதைத் தொடர்ந்து தொண்டர்கள் மத்தியில் ஆர்ப்பரிப்புடன் கூடிய உற்சாகம் பெருகத் தொடங்கியுள்ளது. பொன்முடி மீண்டும் வந்துவிட்டார், எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் என்று தொண்டர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.